சன்மார்க்க உலகத்தில் முத்திக்கும் சித்திக்கும் இதுவே துவாரம். எல்லாம் செய்யவல்ல நமது கருணையம்பதியாகிய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் எழுந்தருளியிருக்கும் கோட்டை முழுவதும் அருளால் நிறைந்த பெருவெளியாக உள்ளது. இந்த பெருவெளிக் கோட்டை கதவை திறப்பதற்கு அருள் என்ற சாவி அவசியம் தேவைப்படுகின்றது. இந்த சாவியாகிய அருளை அன்பினால் மட்டுமே பெற இயலும். மேலும் இந்த அன்பு ஜீவகாருண்யத்தினால் மட்டுமே பெறக்கூடும். ஜீவகாருண்யத்தின் லாபமே அன்புதான். அந்நிய உயிர்களுக்கு இம்சை உண்டாகாது நடத்தலே ஜீவகாருண்யம். இதுதான் முத்தியடைவதற்கும் சித்தியடைவதற்கும் முதற்படியாகும். Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம்.